சத்தும் சுவையும் நிறைந்த பால் கொழுக்கட்டை மிருதுவாகவும் அதே மாதிரி வெள்ளை சர்க்கரை சேர்க்காம நாம் இன்றைக்கி செய்ய போகிறோம். Hello viewers, welcome to Kappiyas village kitchen. இன்றைக்கி நாம் வந்துட்டு ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு எடுத்துக்கிறோம். இது ரேஷன் அரிசி தான், வாங்கி கழுவி காய வச்சு அப்புறமா மில்லில் கொடுத்து நல்லா நைஸாக அரைச்சது. இதை வந்துட்டு அப்படியே யூஸ் பண்ணலாம். இதை ஒரு கப் எடுத்துகிட்டு ரெண்டு பிஞ்சு உப்பு சேர்த்துருங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருங்க. அந்த நெய் சேர்க்கிறது என்னென்னா இன்னும் கொஞ்சம் அந்த மிருதுவான தன்மை, அந்த ஸ்மூத் டெக்ஸ்சர் கொடுக்கும் அந்த உருண்டைகளுக்கு. இதை நல்லா கிளறி விட்டுட்டு சுடு தண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப கொதிக்கணும் அப்படி இல்லை, நல்லா சூடாக இருக்கணும் அந்த மாதிரி தண்ணி. இந்த ஒரு கப்பு மாவுக்கு ஒரு கப்பு தண்ணி கண்டிப்பாக தேவைப்படும். நம்மளுடைய அரிசி மாவை பொறுத்து தண்ணி வேணும், ஒரு ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூன் முன்ன பின்ன தேவைப்படலாம். இதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கணும், மொத்தமாக சேர்த்துடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி நீங்கள் கிளறிடுங்க. இப்போ கொஞ்சம் கை பொறுக்கிற சூடு வந்த உடனே நாம் அதை கையிலேயே நல்லா பிசைஞ்சு ஒரு சாஃப்டான மாவாக எடுத்து வச்சிடலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும் மாவு. மாவில் அதிகமாக இந்த விரிசல்லாம் இருக்கக்கூடாது. இப்போ இந்த மாவை நம்ம சிறு சிறு உருண்டைகளாக உருண்டிக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு கொஞ்சம் சைஸ் தேவையோ அந்த மாதிரி உருண்டிக்கோங்க. நான் கொஞ்சம் பெருசாக தான் செய்கிறேன். இந்த மாதிரி சின்ன சின்னதாக வேணும்னா சின்ன சின்னதாக உருண்டிக்கலாம். இல்லை நீங்கள் வேறு ஷேப்பில் இல்லை சிலிண்ட்ரிக்கலாக வேணும், இல்லை நீல வாக்கில் வேணும்னா நம்ம விருப்பம் தான், எப்படின்னாலும் நம்ம செஞ்சுக்கலாம் ஷேப். இந்த மாதிரி உருண்டி எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், இந்த உருண்டைகள் வந்து ஸ்மூத்தாக இருக்கணும், விரிசலே இல்லாமல் இருக்கணும். இதை வந்து இப்போ நம்ம பாலில் வேக வைக்க போகிறோம். ஒரு அரை லிட்டர் பால் எடுத்துக்கலாம். தண்ணி கலந்து கூட நீங்கள் அந்த பாலை எடுத்துக்கலாம். நீங்கள் அரை லிட்டர் திக்கான பால்னால் ஒரு நானூறு எம்எல் பால் எடுத்துகிட்டு நூறு எம்எல் தண்ணீர் கலந்துக்கலாம். அந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்து பால் நல்லா ஒரு கொதி வரட்டும். கொதி வந்து ஒரு ஒரு நிமிஷம் போல் பால் கொதிக்கட்டும். இப்போ இந்த ஸ்டேஜில் நாம் இந்த உருண்டி வச்சுருக்கிற அரிசி உருண்டைகளை அதில் சேர்க்குறோம். நம்ம அப்படியே எடுத்து கொட்டிடாமல் இந்த மாதிரி எடுத்து தனித்தனியாக போடணும். இது வந்து அடியில் ஒட்டிடக்கூடாது. மோஸ்ட்டாக பால் நல்லா கொதிச்சிருக்கிற டைம் நீங்கள் ஸ்டவ் வந்து ஃபுல் ஃப்ளேமில் வச்சுட்டே வந்து இதெல்லாம் செய்யுங்க. அந்த கொதியிலேயே வந்து இந்த அரிசி உருண்டைகள் வந்து வேக ஆரம்பிக்கும். கரையவும் கரையாது, உடையவும் உடையாது. அதோடைய டெக்ஸ்சர் வந்து மாறாமல் அப்படியே தான் இருக்கும். அதனால் இது ஒரு கொதி வந்த உடனே உருண்டைகளை சேர்த்து நீங்கள் நல்லா கிண்டி விட்டுருங்க. இது ஒரு பதினஞ்சு நிமிஷம் போல் இந்த பாலில் நல்லா வேகணும். அந்த பாலை உறிஞ்சி அந்த உருண்டைகள் வந்து நல்லா வேகணும். அந்த அளவுக்கு வந்து நாம் இதை வேக விடணும். ஒரு மிதமான தீயில வச்சு ஒரு பதினஞ்சு நிமிஷம் போல் வேக விட்டுருங்க. பாருங்கள், உருண்டைகள் வந்து நல்லா வெந்திருக்குது. நம்ம அதை பார்க்கும் போதே தெரியும் அந்த கலர் மாறி அது வெந்திருக்கிறது. இப்போ நீங்கள் ஒரு ஃபோக் இல்லைன்னா ஒரு கம்பி வச்சு நீங்கள் குத்தி பார்க்கலாம். உள்ளே வந்துட்டு மாவுத்தன்மை இல்லாமல் வரணும். ஸோ அது மாதிரி செக் பண்ணிக்கலாம். இந்த உருண்டைகளும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்கும். அழுத்தி பார்த்தீங்கன்னா கூட அது உடையாமல் கொள்ளாமல் நல்ல ஒரு ரப்பர் மாதிரி அப்படி நல்லா அழுந்தி வருது பாருங்கள், சாஃப்டாக இந்த மாதிரி இருக்குது. ஸோ இதுதான் பர்ஃபெக்டாக இருக்குதுன்னு அர்த்தம்.
இப்போ நாம் இதில் வந்து கொஞ்சம் ஏலப்பொடி சேர்த்துக்க போகிறோம். இப்போ இந்த உருண்டையெல்லாம் நல்லா வெந்துருச்சு இல்லையா? இப்போ இதில் இனிப்பும் ஏலப்பொடியும் சேர்த்துக்கிறோம். ஒரு அரை ஸ்பூன் ஏலப்பொடி, வெள்ளை சர்க்கரை வேணுன்றவங்க வெள்ளை சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நான் வந்து நாட்டு சர்க்கரை தான் சேர்க்கிறேன். ஒரு ஆறு ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்க்குறேன். ஸ்பூன் அளவில் தான் எடுத்தேன் நான், ஆறு ஸ்பூன். இதை சேர்த்து இது நல்லா கலந்து விட்டு ஒரு மூணு நிமிஷம் போல் இந்த பால், சர்க்கரை, அந்த உருண்டை எல்லாமே சேர்ந்து வேகிற மாதிரி விடுங்க. அது நல்லா வந்து அந்த சர்க்கரையும் பாலும் நல்லா மிக்ஸ் ஆகிடும். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கொதி வரட்டும். இப்போ பாருங்கள் எவ்வளோ நல்லா கொதிச்சு வருதுன்ட்டு. இப்போ இந்த ஸ்டேஜில் நாம் இறக்கி வச்சிடலாம். தேங்காய் சேர்க்கணும்னு நினச்சிங்கன்னா தேங்காயை அரைச்சிட்டு இது இந்த ஸ்டேஜ்லேயே நீங்கள் சேர்த்துட்டு இறக்கி வச்சிடலாம். நான் வந்து தேங்காய் பால் தான் சேர்க்க போகிறேன். அதனால் நான் சூடாக இருக்கும்போதே சேர்க்காம கொஞ்சம் பாதி ஆற விட்டு வச்சுருக்கிறேன். இப்போ பாருங்கள், பாதி அளவுக்கு ஆறிடுச்சு. அந்த பால் சர்க்கரையெல்லாம் நல்லா ஊறி அந்த பால் பாருங்கள் திக்காக இருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் கெட்டியான தேங்காய் பால் வந்து அதில் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த தேங்காய் பால், பால், நாட்டு சர்க்கரை, இந்த அரிசி உருண்டைகள் எல்லாமே சேர்த்து சாப்பிடும்போது ரொம்பவே ஒரு சத்தான பலகாரமாக இது மாறும். அதனால் வெள்ளை சர்க்கரை சேர்க்காம இந்த மாதிரி நம்ம சேர்த்து செய்யலாம். ரொம்பவே சத்தும் சுவையும் நிறைந்தது. நீங்களும் செய்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நம்ம சேனலையும் லைக் பண்ணுங்கள். நன்றி.